வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். விளையாட்டுத் துறையினரின் படைப்பாற்றலை அரசு அங்கீகரித்துள்ளது. இணையதள விளையாட்டுத் துறையினர் கலந்துரையாடல் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோதி பேச்சு. தமிழ் புத்தாண்டு விஷு பண்டிகையை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. நரேந்திர மோதி மூன்றாவது முறையாக பிரதமரானால் கன்னியாகுமரி மாவட்டம் வளர்ச்சி பெறும். தக்கலை தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. மகளிர் சுய உதவிக் குழுவினருக்கு மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறது. நீலகிரி தொகுதி கலந்துரையாடல் கூட்டத்தில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கருத்து. வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் அதிகரித்ததுதான் பாஜக அரசின் சாதனை. காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பிரச்சாரம். பொருளாதாரத்தில் உலகளவில் வேகமாக முன்னேறி வருகிறது இந்தியா. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் இன்றைய ஆட்டத்தில் பஞ்சாப், ராஜஸ்தான் அணிகள் பல பரீட்சை.
இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இணையதள விளையாட்டுத் துறையினரின் படைப்பாற்றலை தற்போதைய மத்திய அரசு அங்கீகரித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோதி தெரிவித்துள்ளார். ஆன்லைன் விளையாட்டு தொழில் துறையினருடன் கலந்துரையாடிய பிரதமர் இத்துறையில் புதிய விளையாட்டுகளை அறிமுகப்படுத்துவது உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது பேசிய பிரதமர் இணையதள விளையாட்டுத் துறையை முறைப்படுத்த வேண்டியிருப்பதாக கூறினார். இத்துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் வளம் பெற வேண்டும் என்று குறிப்பிட்ட அவர் அனைத்து தரப்பினரும் முன்னேற்றம் அடைய தேவையான சுதந்திரமான சூழல் உருவாக்கப்பட வேண்டியதும் அவசியம் என்றார். நாட்டில் விளையாட்டு மற்றும் இணையதள விளையாட்டுத் துறையினரின் வளர்ச்சிக்கு ஆதரவளித்து உதவுவதற்கான வாய்ப்புகளை அரசு ஆராயும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். இத்துறையில் நிலவும் பிரச்சினைகள் குறித்த கருத்துக்களை பிரதமர் அலுவலகத்திற்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்புமாறும் அவர் கேட்டுக் கொண்டார்.
आपको ये पहनाता हूँ।
करके।
हाँ, लूज, फुल लूज।
तो सिर्फ हाथ मूव करना है, आगे पीछे हाथ।
हाँ,
जोर से मारिए, जोर से मारिए, हाँ मारिए। मतलब फर्स्ट गो में जिस हिसाब से उन्होंने किया, we were mind blown.
India के सब गेमर आज खुश हो गए हैं क्योंकि आप जी कैसा था आपका अनुभव ये खेल के?
वाओ।
अच्छा ही है, लेकिन
सर आप इतनी जल्दी अडेप्ट भी कर लिया, आपने एक्सपेक्ट नहीं किया था।
आप आप लोगों से ट्रेनिंग लिया ना।
உலகிலேயே குறைந்த விலையில் இணைய சேவை வழங்கும் நாடாக இந்தியா திகழ்வதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவின் புராண கதைகள் மற்றும் பருவநிலை மாற்றம் போன்ற அம்சங்களை மக்களுக்கு விளக்கக்கூடிய விளையாட்டுகளை இணையதளத்தில் அறிமுகப்படுத்துமாறும் பிரதமர் நரேந்திர மோதி வலியுறுத்தினார். வளர்ந்து வரும் துறையாக இணையதள விளையாட்டுத்துறை மாறி வருவதாக கூறினார். இத்துறையை கட்டமைக்க அரசு சார்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் மோடி உறுதியளித்தார். காங்கிரஸ் ஆட்சியில் எல்லைப் பகுதிகளின் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை என பிரதமர் நரேந்திர மோடி குற்றம் சாட்டியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் பார்மர் பகுதியில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் காங்கிரஸ் கட்சி வளர்ச்சிக்கு எதிரானது என்று கூறினார். எல்லைப் பகுதி கிராமங்களை காங்கிரஸ் கட்சி நாட்டின் கடைசி பகுதி என கருதி வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ளவில்லை என தெரிவித்தார். ஆனால் எல்லைப் பகுதி கிராமங்கள் நாட்டின் முதலாவது பகுதி என பாஜக கருதுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே எல்லைப் பகுதிகளில் உள்ள கிராமங்களில் பாஜக அரசு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்வதாக பிரதமர் மோடி கூறினார்.
भारत जैसा देश जिसके दोनों तरफ पड़ोसियों के पास परमाणु हथियार हो, क्या उस देश में परमाणु हथियार समाप्त करना, इसकी सोच ये समाप्त करना चाहता है इंडिया अलायंस। क्या परमाणु हथियार समाप्त होने चाहिए? मुझे सबका जवाब चाहिए, क्या परमाणु हथियार समाप्त होने चाहिए? क्या परमाणु हथियार समाप्त होने चाहिए? मैं जरा कांग्रेस को पूछना चाहता हूं।
முன்னதாக ஜம்மு காஷ்மீர் மாநிலம் உத்தம்பூரில் நேற்று நடைபெற்ற பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்டு உரையாற்றினார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் வளர்ச்சி அடைந்து வருவதாக கூறிய அவர் அதன் மூலம் நம்பிக்கை அதிகரித்திருப்பதாகவும் குறிப்பிட்டார். தீவிரவாதம், பிரிவினை, கற்களை எறிதல் ஆகிய பிரச்சினைகள் இந்த முறை ஜம்மு காஷ்மீர் தேர்தல் விஷயங்களாக இடம்பெறவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீரில் இனிவரும் காலங்களில் புதிய பரிணாமத்தை காணவிருப்பதாகவும் தெரிவித்தார். பொது தேர்தல் என வரும்போது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் என பார்க்காமல் உறுதியான அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் என கருத வேண்டும் எனவும் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார்.
जम्मू कश्मीर को फिर उन पुराने दिनों की तरफ ले जाना चाहते हैं। इन परिवार चलित पार्टियों ने, परिवार के द्वारा ही चलने वाली पार्टियों ने जम्मू कश्मीर का जितना नुकसान किया, उतना नुकसान किसी ने नहीं किया है। यहां तो पॉलिटिकल पार्टियां मतलब of the family, by the family, for the family.
Tamil புத்தாண்டு, விஷு மற்றும் பைசாகி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் சித்திரை மாதம் முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தினமாக கொண்டாடப்படுகிறது. இதேபோன்று கேரள மக்கள் விஷு பண்டிகையாகவும் வட மாநிலங்களில் இந்நாள் வைசாகி உள்ளிட்ட பெயர்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் இந்த விழாக்கள் நமது பன்முக கலாச்சார பாரம்பரியத்தின் துடிப்பான வெளிப்பாடுகள் என கூறியுள்ளார். ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை இந்த பண்டிகைகள் மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், சமூக நல்லிணக்கத்தின் அடையாளங்களாக திகழும் இந்த பண்டிகைகள் நமது வாழ்விற்கு புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நாடு முழுவதும் தனித்துவமான பெயர்கள் மற்றும் பாரம்பரியத்துடன் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் வளமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையின் புதிய உணர்வையும் நம்பிக்கையையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். இந்த சிறப்பான தருணம் அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நிறைவை கொண்டு வரட்டும் என ஜெக்தீப் தன்கர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அறுவடையுடன் நெருங்கிய தொடர்புடைய இந்த வலிமையான பண்டிகைகள் மக்களின் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை நமது வண்ணமயமான பாரம்பரியம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், சித்திரை மாதம் என்பது தமிழரின் வாழ்வியலில் முத்திரை பதிக்கும் மாதமாக காலம் காலமாக திகழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். மத்தியில் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்ற பிறகு நமது கலாச்சாரம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டிருப்பதுடன் பண்பாடும் மீட்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற நன்னூல் வரிகளுக்கு ஏற்ப புதிதாக மலரும் குரோதி தமிழ் புத்தாண்டில் தமிழகத்தில் சமத்துவமும் மனிதநேயமும் பெருகட்டும் எனவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்கும் போது கன்னியாகுமரி மாவட்டம் சிறந்த வளர்ச்சி பெறும் என பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித் ஷா தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடும் நந்தினி ஆகியோரை ஆதரித்து தக்கலையில் நடைபெற்ற வாகன பேரணியில் அவர் பங்கேற்றார். மேட்டுக்கடை பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அமித் ஷா தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் தமிழகத்தின் மரியாதையை இந்த தேசம் மட்டுமின்றி உலகம் முழுவதும் கொண்டு செல்ல பிரதமர் நரேந்திர மோடி அரும்பாடுபட்டு வருவதாக கூறினார். தமிழில் பேச இயலாதது வருத்தம் அளிப்பதாக கூறிய அவர், அடுத்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்குள் இதே இடத்தில் தமிழில் பேசுவேன் என்றார். தமிழகத்தின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ள திமுக மற்றும் அஇஅதிமுகவை வீழ்த்தி பாஜக வேட்பாளர்களை வெற்றி பெற செய்தால் இம்மாவட்டம் வளர்ச்சி பெறும் என்றும் அமித் ஷா தெரிவித்தார்.
लोकसभा का चुनाव होने वाला है। हम भारतीय जनता पार्टी के सभी कार्यकर्ता, एनडीए के सभी नेता मोदी जी के नेतृत्व में चुनाव लड़ रहे हैं। तमिल भाषा, तमिल संस्कृति और तमिल गौरव को पूरे देश में और दुनिया में आगे बढ़ाने के लिए हमारे नेता नरेंद्र मोदी जी ने बहुत काम किया है।
குடும்ப அரசியல் செய்யும் கட்சிகளிடையே நாடு முழுவதும் உள்ள மக்கள் எனது குடும்பம் என்று பிரதமர் நரேந்திர மோதி கூறுவதுடன் அவர்களது மேம்பாட்டிற்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய நிதி அமைச்சருமான நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் எல் முருகனை ஆதரித்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் நூறு நாள் வேலை திட்டத்தில் பங்கேற்கும் பெண்கள் மற்றும் மகளிர் சுய உதவி குழுவினருடன் கலந்துரையாடினார். அப்போது பேசிய அவர், பெண்களுக்கு உண்மையான முறையில் அதிகாரமளித்தல் பணியை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். பெண்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு நிறைவேற்றி வரும் பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்ட அவர், பெண்களின் கண்ணியத்தை காப்பாற்ற கழிவறைகளை கட்டி தந்துள்ளதை சுட்டிக்காட்டினார்.
எம்எல்ஏ கொடுக்காட்டினாலும் தில்லியில இருக்கக்கூடிய பிரதமர் மோடி ஐயா, உங்க வீட்டுக்கு ஒரு டாய்லெட் தேவைப்படுது, உங்க வீட்டுக்கு ஒரு குழா மூலமா தண்ணி வரணும் தேவை தேவை இருக்கு, உங்களுக்கு உண்மையா நல்ல வீடு இல்ல, ஒரு நல்ல கான்கிரீட்டோட இருக்கக்கூடிய ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சாமான்யமா பின்தங்கி இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு திட்டம் போட்டு அங்கேருந்து எனக்கு ஒரு எம்எல்ஏ இருந்தாலும் எம்எல் எம்பி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் கொடுப்பேன்னு எல்லா ஊருக்கும் அனுப்பியிருக்காரு. அதுக்குதான் இங்க நம்ம நிதர்சனமா பாக்குறோம் ஒவ்வொரு பெண்ணும் வந்து சொல்ற விஷயம்.
தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரிபவர்களுக்கு உரிய ஊதியம் கிடைப்பதில்லை என்றும் ஊதியம் வழங்க தாமதம் ஆகிறது என்றும் பெண்கள் அமைச்சரிடம் புகார் தெரிவித்தனர். நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்த வேண்டும் என்றும் அவர்கள் கேட்டுக் கொண்டனர். நிர்மலா சீதாராமனுடன் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் உட்பட பலர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். நாட்டில் வேலைவாய்ப்பின்மை, பணவீக்கம் ஆகியவை அதிகரித்ததுதான் பத்தாண்டு கால பாஜக அரசின் சாதனை என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். உத்தரகண்ட் மாநிலம் ராம்நகர் பகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பெட்ரோல், டீசல் மற்றும் சமையல் எரிவாயு சிலிண்டர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை பெருமளவு உயர்ந்துவிட்டதாக குற்றம் சாட்டினார். மக்களவைத் தேர்தலுக்கான செயல் திட்டத்தை பாஜகவினர் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்திய பிரியங்கா காந்தி, வாக்காளர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் தங்களது வாழ்க்கை தரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களின் அடிப்படையில் வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டார்.
जिन्होंने उसका शोषण किया, जिन्होंने उनकी हत्या की, उसको उनको संरक्षण कौन दे रहा है? मोदी जी बताएं। मोदी जी जब उत्तराखंड में आएंगे, जब मंच पे खड़े होंगे तो पब्लिक मोदी जी से पूछे कौन संरक्षण दे रहा है। मोदी जी से पूछे कि जब हाथरस में वो कांड हुआ था, जब उस महिला को जलाया गया था बीच रात में, तो उन जिसने जलाया उनको संरक्षण किसने दिया? मैं गई थी, मैंने उस महिला के परिवार से बात की, उन्होंने मुझे बताया किसने संरक्षण दिया। आप मोदी जी से पूछिए किसने संरक्षण दिया।
இந்திய பொருளாதாரம் உலகளவில் முன்னேறிக் கொண்டிருப்பதாக தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சிருங்கேரி சாரதா பீட சங்கராச்சாரியார் ஜெகத்குரு பாரதி தீர்த்த சுவாமிகளின் சங்கர விஜய பொன் விழா நிகழ்ச்சி சென்னை அடையாறில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, இந்தியா பல்வேறு நற்பண்புகளையும் பாரபட்சமற்ற சனாதன தர்மத்தையும் உலகெங்கும் பரப்பி வருவதாக கூறினார். நூறாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்படவுள்ள இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் பல்வேறு உயர்ந்த இலக்குகளை அடைய இந்தியா பாடுபட்டு வருவதாகவும் ஆளுநர் குறிப்பிட்டார். இந்தியா அறிவாற்றல் மிக்க நாடாக திகழ்கிறது என்று கூறிய ஆளுநர், ஒரே குடும்பம் ஒரே எதிர்காலம் என்பதைதான் சனாதன தர்மம் வலியுறுத்துவதாகவும் தெரிவித்தார்.
Bharat is the only land where this knowledge that we are all one, the entire creation is one, this knowledge was revealed only in this land. And this land has an obligation now that we became independent. We are no longer a colony. It is our duty to spread the light to the rest of the world.
இனி வருவது தேர்தல் களம். கடந்த பத்து ஆண்டுகளாக தேசத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக மத்திய இணை அமைச்சரும் நீலகிரி மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளருமான எல் முருகன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் அவர் இன்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கரட்டுமேடு பகுதியில் உள்ள விநாயகர் கோவிலில் வழிபாடு நடத்திவிட்டு வீதி வீதியாக ஆதரவு திரட்டிய அவருக்கு அப்பகுதி மக்கள் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மக்கள் மத்தியில் பேசிய எல் முருகன், கடந்த பத்து வருடங்களாக தேசத்தின் வளர்ச்சிக்காக பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து பாடுபட்டு வருவதாக கூறினார். குறிப்பாக விவசாயம், கைத்தறி உள்ளிட்ட துறைகள் மீது மிகுந்த அக்கறை காட்டியதையும் சுட்டிக்காட்டினார்.
விவசாயிகளுடைய வளர்ச்சி, நெசவாளர்களுடைய வளர்ச்சி, கை கைத்தறி நெசவாளர்களுடைய வளர்ச்சி, இதை நோக்கி நம்முடைய பிரதமர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் நமக்கு மிகவும் முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் எல்லாம் தாமரை சின்னத்திற்கு ஆதரவு அளிக்க வேண்டும்.
நாட்டுக்கே முன் உதாரணமாக தமிழக அரசு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்துள்ளதாக திமுக இளைஞரணி செயலாளரும் மாநில அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கனிமொழிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், தூத்துக்குடி மாவட்டத்தில் பதினான்காயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் மின் வாகன உற்பத்தி தொழிற்சாலை, ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் அரைக்கலன்கள் பூங்கா தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாக அவர் கூறினார். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தூத்துக்குடியில் மினி டைடல் பார்க் அமைக்கும் பணி முப்பது கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உதயநிதி குறிப்பிட்டார். தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டபடி மகளிருக்கு உதவித்தொகை வழங்குதல், கட்டணமில்லா பேருந்து உள்ளிட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
அரசு உங்க அரசு உங்களுடைய வரிப்பணம். ஒன்றிய அரசு காசு கொடுத்துச்சா? கொடுக்கல, ஒரு பைசா கொடுக்கல. வெள்ளத்தால் பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் வீதம் சுமார் முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் நிவாரண உதவித்தொகை வழங்கப்பட்டது. யார் கொடுத்தது? கழக அரசு, திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தது. உங்க காசு, உங்க கிட்ட இருந்து வாங்கினா உங்க வரி பணம். ஒன்றிய அரசுக்கு பணம் கொடுத்துச்சா? ஒத்த பைசா கொடுக்கலமா.
தேனி தொகுதியில் போட்டியிடும் டிடிவி தினகரனுக்கு எதிராக திமுகவும் அஇஅதிமுகவும் மறைமுகமாக கூட்டணி வைத்துள்ளன என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்களாமேடு பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், ஏழை மக்கள், பெண்கள், விவசாயிகள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினருக்கும் முக்கியத்துவம் அளித்து பத்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சியை பிரதமர் narendramodi தந்துள்ளதாக அவர் கூறினார். இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்று கூறும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இருந்து தமிழகத்தை காப்பாற்றும் நிலை உள்ளதாக அவர் தெரிவித்தார். முல்லை பெரியாறு அணையின் நீர்மட்டத்தை நூற்று ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்த திமுக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசின் திட்டங்களில் அதிகமாக பயன்பெறும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று கூறிய அண்ணாமலை, மத்திய அரசு பத்து லட்சத்து எழுபத்தாறாயிரம் கோடி அளவுக்கு நலத்திட்டங்களை வாரி வழங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
கட்ட போகின்றோம் அப்படி. இன்னொரு அணையை கட்டினா வர்ற தண்ணி வராதுங்க. கலைஞர் கருணாநிதி அவர்கள் எந்திரிக்கிறார், ஆர்ப்பாட்டம் பண்ணலாமான்னு எந்திரிக்கிறார். உடனே ஜெயராம் ரமேஷ் அவர்கள் தொலைபேசியில கூப்பிட்டு மிரட்டுறாரு, ஏதாவது ஆர்ப்பாட்டம் பண்ணீங்கன்னா டூ ஜி கேஸ்ல அப்படியே தூக்கி உள்ள போட்டுருவேன். அப்படியே எந்திரிச்சவர் அப்படியே உட்கார்ந்துகிட்டார். அன்னைக்கு திமுக உட்கார்ந்ததுதான் முல்லை பெரியார் அணையில அன்னைக்கு இந்த பகுதி மக்களுக்கு இழைத்த அநீதியும் துரோகமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் அது நின்று கொண்டிருக்கிறது. அன்பு சகோதர சகோதரி, அதன் பிறகு உச்ச நீதிமன்றத்தில் தெளிவாக இந்த அணை சரியாக இருக்கிறது என்று சொல்லியும் கூட இன்னைக்கு நீங்க திமுகவை பாருங்க, ரெண்டு கொத்தனார் அங்க அனுப்பிச்சிருக்கிறாங்க, ரெண்டு சிமெண்ட் மூட்டையோட. போன ரெண்டு கொத்தனாரும் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. நாங்க தமிழ்நாட்டு பக்கமே வரலீங்க, கேரளாலே இருந்துக்கிறோம்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்திற்கு ஆதரவாக மாநில அமைச்சர்கள் ரகுபதி, மெய்யநாதன் ஆகியோர் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஒன்றியத்தில் வாக்கு சேகரித்தனர். கடையாத்துப்பட்டி, ராஜேந்திரபுரம், அரசர்குளம், நேர்பனைக்காடு உள்ளிட்ட இடங்களில் அவர்கள் வாக்கு சேகரித்தனர். அவர்களுடன் சென்றிருந்த வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஊதியம் நானூறு ரூபாய் அதிகரிக்கப்படும் என கூறினார். வாக்கு சேகரிக்கும் போது கூட்டணி கட்சிகளில் பிரமுகர்கள், தொண்டர்கள் உடன் சென்றனர். அடுத்ததாக எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். திருச்சியில் ஒரு கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் காரின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், எட்டரை கிராமத்தில் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். வீட்டு உரிமையாளரின் அனுமதி பெறாமல் தேர்தல் பிரச்சார ஸ்டிக்கர்களை ஒட்டும் அரசியல் கட்சிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். மேலும் நூறு சதவிகிதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து மக்களிடையே மிகப்பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதாகவும் மாவட்ட ஆட்சியர் குறிப்பிட்டார். மக்களவைத் தேர்தலில் அனைவரும் தவறாமல் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையின் மீது பிரம்மாண்ட விழிப்புணர்வு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. இங்கு வைக்கப்பட்டுள்ள இரண்டு பதாகைகளும் உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை வெகுவாக ஈர்த்து வருகின்றன. வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடைபெறவுள்ள வாக்குப்பதிவின் போது வாக்காளர்கள் நூறு சதவிகிதம் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன.
தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் அனைவரும் வாக்களிப்பதை வலியுறுத்தி எழுபத்து மூன்று வயது முதியவர் சிலம்பம் ஆடி விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளார். தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலிருந்து சிலம்பம் சுழற்றியபடியே பேரணியாக வந்து ஐ டி ஐ வளாகத்தில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் இதனை தொடங்கி வைத்து முதல் தலைமுறை வாக்காளர்கள் உள்பட அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரத்தை அடுத்த திருவஞ்சேரியில் உள்ள தனியார் சட்டக்கல்லூரி மாணவர்கள் தேர்தலில் தவறாமல் வாக்களிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மற்றும் இரண்டாம் ஆண்டு இளநிலை சட்டப்படிப்பு பயிலும் மாணவர்கள் பங்கேற்று வாக்களிப்பதற்கு பணம் வாங்கினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் குறித்து தத்ரூபமாக நடித்து காட்டினர். அதன் பின்பு நூறு சதவிகிதம் வாக்களிப்பதை வலியுறுத்தி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். ஈரோட்டிலிருந்து குஜராத் மாநிலம் உத்னாவிற்கு நாளை மறுநாள் சிறப்பு கட்டண சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஈரோட்டிலிருந்து பதினைந்தாம் தேதி காலை நான்கு பதினைந்து மணிக்கு புறப்படும் இந்த சிறப்பு ரயில் சேலம், பங்காருப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், தர்மாவரம், குண்டக்கல் வழியாக பதினாறாம் தேதி மாலை உத்னா சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான முன்பதிவு ஏற்கனவே தொடங்கிவிட்டது. நாமக்கல் மக்களவை தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. தொழில் வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்புக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படும் என்று வேட்பாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்தொகுதி குறித்த ஒரு அலசல்.
இயற்கை அழகு மிகுந்த கொல்லிமலை, புகழ்பெற்ற ஆஞ்சநேயர் திருக்கோவில், முட்டை உற்பத்தி, லாரி தொழில் உள்ளிட்டவற்றை அடையாளமாக கொண்டது நாமக்கல் மக்களவை தொகுதி. முட்டை நகரம், கல்வி நகரம், போக்குவரத்து நகரம் என்றும் அறியப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி நாமக்கல் மாவட்டம் உதயமாவதற்கு முன்பு திருச்செங்கோடு மற்றும் ராசிபுரம் தனி என்ற இரண்டு மக்களவை தொகுதிகள் இருந்தன. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமக்கல் மக்களவை தொகுதி உருவாக்கப்பட்டது. காங்கிரஸ் ஆறு முறை, தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு முறை, அதிமுக மூன்று முறை, திமுக கூட்டணி உட்பட இரண்டு முறை என வெற்றி பெற்றுள்ளனர். இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக டாக்டர் கே பி ராமலிங்கம், அதிமுகவின் வேட்பாளர் சு தமிழ்மணி, திமுகவில் அங்கம் வகிக்கும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி வேட்பாளர் வி எஸ் மாதீஸ்வரன், நாம் தமிழர் கட்சி கா கனிமொழி உட்பட நாற்பது வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். தமிழகத்தில் அதிக வேட்பாளர்கள் போட்டியிடும் தொகுதிகளில் நாமக்கல் மூன்றாம் இடத்தை பெற்றுள்ளது. இத்தொகுதியில் மொத்தம் பதினான்கு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி இரண்டு வாக்காளர்கள் உள்ளனர். இதில் ஆண்கள் ஏழு லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி பதினேழு பேரும், பெண்கள் ஏழு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி எண்பத்தி ஏழு பேரும் உள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் நூத்தி ஐம்பத்தி எட்டு பேர் வாக்களிப்பார்கள். முட்டை உற்பத்தி கேந்திரமாக திகழும் நாமக்கல் கோட்டையை கைப்பற்றும் முனைப்பில் வேட்பாளர்கள் தீவிரமாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர்.
ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு நான் உழைத்திடுவேன். அதே நேரத்தில் விவசாய விளைபொருள் ஏற்றுமதி மையம் உருவாக்கி அதன் மூலமாக விவசாயிகள் நேரடியாக வெளிநாடுகளில் ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக வர்த்தகம் செய்வதற்கான வாய்ப்பு.
நான் அந்த கோழி பண்ணைக்கு கோழி முட்டைகளுக்கு ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் அது வந்து நான் உடனடியாக நான் வெற்றி பெற்றால் ஏற்படுத்துவேன். அதே மாதிரி லாரிக்கு ஆட்டோ நகர் ஒன்று உருவாக்குவேன். கொல்லிமலை ஒரு ஒரு பிரசித்தி பெற்ற ஊர், அதை மிகப்பெரிய ஒரு சுற்றுலாத்தலம் அமைக்கிறதுக்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணுவேன்.
सियासत के रंग, नेताओं के बयान।
வேலைவாய்ப்பு என்பது இன்றைக்கு மத்திய அரசினுடைய காலியாக இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை உருவாக்கி வேலைவாய்ப்பை கொடுக்கின்ற அந்த விதமாக கண்டிப்பாக நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்ல முடியும்.
பல மாநிலங்கள், பல வெளிநாடுகள்ல வந்து முட்டையை வந்து ஒரு புரோட்டீன் பவுடர் பவுடரா எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து குறைந்தபட்சம் ஐந்துல இருந்து பத்து ஆண்டுகள் வரைக்கும் கெட்டு போகாத நிலைமையில இருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய தொழிற்பேட்டையை இங்க உருவாக்கணும்னா நிறைய மக்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாகும். நம்ம முட்டையோட தரம் வந்து ஒரு படி மேல போகும்.
கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், முட்டை, லாரி, நெசவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நாமக்கல் தொகுதியை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. இந்த கோரிக்கைகளை முன்வைக்கும் வாக்குறுதிகளுக்கே வாக்குகள் வந்து சேரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து கண்ணன்.
ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் இன்று நடைபெறும் போட்டியில் பஞ்சாப், ராஜஸ்தான் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு சண்டிகரில் நடைபெறுகிறது. இந்த தொடரில் நேற்றிரவு லக்னோவில் நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட்டிங் செய்த லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தது. இதையடுத்து நூற்று அறுபத்தி எட்டு ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களம் இறங்கிய தில்லி அணி பதினெட்டாவது ஓவரிலேயே நூற்று எழுபது ரன் எடுத்தது. இதன் மூலம் ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லி அணி வெற்றி பெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.